வணக்கங்க. அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு பிரியாணி தாங்க. வெஜிடபிள் பிரியாணி. அதுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், மீன் மேக்கர் கொஞ்சம் வெந்நீர் விட்டு பிழிஞ்சு வச்சுருக்கேன். கேரட், உருளை, பீன்ஸு எல்லாம் அரிஞ்சிருக்கு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு லவங்கம், பட்டை, சோம்பு எல்லாமே இருக்குது. கல்பாச்சி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நான் முன்னாடியே ஒரு வாட்டி போட்டிருக்கேன் வெஜிடபிள். ஆனால் இது ரெண்டும் சேர்ந்து செய்யலை. ஒரு பொண்ணு வந்து கமாண்டில் வந்து அக்கா பிரியாணி செஞ்சு காட்டுங்கக்கா அப்படின்னு போட்டிருந்துச்சு. அது பார்க்கலையே என்னமோ. ரெண்டாவது நீங்கள் கேட்குறத நான் செஞ்சு காமிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் சரின்ட்டு இதெல்லாம் சேர்த்து செஞ்சு இன்றைக்கி ஒரு பிரியாணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேங்க. கொஞ்சம் தான் செய்ய போகிறோம். அதனால் குக்கர் சின்ன குக்கர் தான் வச்சுருக்கேன். நெய் கொஞ்சம் விட்டுக்குவோம். 2 வெங்காயம் கொஞ்சம் அதுக்கு தேவையானதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சேர்த்து அரிஞ்சுக்குங்க.
கொஞ்சம் நெய் விட்டாச்சு. இதோட கொஞ்சம் ஆயிலும் சேர்த்துக்குவோம்.
ரெண்டும் காஞ்சிருச்சு, எண்ணெயும் நெய்யும். இப்போ பட்டை போட்டுக்குவோம். அப்புறம் பிரியாணி இலை, சோம்பு எல்லாத்தையும், கல்பாச்சி எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி, கிராம்பு எல்லாத்தையும் கொட்டி இப்போ கிண்டிக்குவோம். அதை கிண்டினதுக்கு பிறகு வெங்காயம், தக்காளி, நீளவாக்கில் அரிஞ்ச பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு சேர்த்து கிண்டிக்குங்க. நான் கொஞ்ச நாளாக 2 தக்காளி, சின்ன குட்டி தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இது அண்ணன் வரிசைக்கு வாங்கி கொடுத்த செல்வி ஃப்ரெண்டு பொன்னி அரிசி செமையாக இருந்துச்சு. இதெல்லாம் அன்றைக்கி பிரியாணி பண்ணது, அதனால் இதே எடுத்துக்கிட்டேன். நல்லா நீள நீளமாக அழகாக இருந்தது அரிசி. நல்லா இதை வதங்க கிண்டிக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதங்குற மாதிரி கிண்டிக்குங்க. அப்புறம் நம்ம வீட்டிலே பறித்த புதினாங்க அப்படி ஒரு வாசமாக இருந்துச்சு. அதையும் பறித்து போட்டுக்கிட்டேன். மல்லித்தழை இருந்தால் சேருங்க. நான் புதினா மட்டும் தான் போட்டேன், அது மட்டும் தான் இருந்தது. நல்லா இதையும் நம்ம வதக்கிக்கிட்டு இஞ்சி பூண்டையும் போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி வதக்கிக்குங்க. பிரியாணி மசாலா கொஞ்சம் சேர்த்தேன். அப்புறம் கேரட், காய்கறிகளெல்லாம் நிறையாவும் அரிசியை கொஞ்சமாகவும் சேர்க்க போகிறோம். செமையாக இருக்குங்க அந்த பிரியாணி. மீல் மேக்கர் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்குங்க.
அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்காண்டி, மஞ்சத்தூள் கொஞ்சம், அதையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு நம்ம வீட்டிலேயே அடித்த சோம்புத்தூள் அதுவும் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். வாசமாக இருக்குங்க. அப்புறம் தான் அரிசியை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தான் அரிசி போட போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டிக்கிட்டு கடைசியாக பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு, அரை கப் தயிர், அவ்வளோதாங்க. எல்லாத்தையுமே அப்படியே கலந்து விட்டுக்கிட்டு தண்ணியை நம்ம சேர்க்க வேண்டியதான். அதாவது 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி. 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி நம்ம சேர்த்ததுக்கு பிறகு அதை நல்லா கலந்து விட்டுக்கு உப்பு இருக்கா, காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. புதுசாக செய்கிறவங்களா இருந்தால் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறம் தான் நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணணும்.
க்ளோஸ் பண்ணி 2 விசில் வந்தால் போதுங்க. விசில் வந்து ஆஃப் பண்ணி ரொம்ப நேரமாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், செமையாக உதிரி உதிரியாக அருமையான பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள். செமையாக அருமையான பிரியாணி கிடச்சிருக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சிங்கன்னா இது மாதிரி உதிரி உதிரியாக பிரியாணி நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.